வணக்கம் நண்பர்களே. ஒரு அழகான மாலை நேரத்தில் மாபெரும் மேதை மற்றும் அறிஞர் சாணக்கியர் தனது சீடர் சந்திரகுப்தருடன் ஒரு பழமையான மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். அவர் ஒரு தீவிரமான குரலில், சந்திரகுப்தா, இன்று நான் உனக்கு சில விஷயங்களை சொல்லப் போகிறேன். நான் சொல்வதை கவனமாக கேள். ஏனெனில் இந்த விஷயங்கள் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு பயன்படும். ஏனென்றால் இன்றைக்கு நான் உனக்கு ஒரு நோக்கத்தை கொடுக்கப் போகிறேன். இது விலை மதிப்பற்றது. இந்த விஷயங்களை நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று நான் உனக்கு சொல்லப் போவது நீ அழைக்கப்பட்டாலும் கூட செல்லக்கூடாத 7 இடங்களை பற்றி. ஏனெனில் ஒரு எளிய சிந்தனை கொண்ட மனிதனின் குணம் மிகவும் இரக்கமற்றது. அவன் எளிதாக யாரோ ஒருவரின் வலையில் சிக்கிக் கொள்கிறான். பல சமயங்களில் அவனது அப்பாவித்தனம் அவனை சிக்க வைக்கிறது. நீ உனது பாதையில் செல்கிறாய், ஆனால் நீ பல முறை உனது பாதையிலிருந்து விலகிச் செல்கிறாய் என்பதை நான் பார்த்தேன். அதனால்தான் நீ இந்த விஷயங்களை பின்பற்ற வேண்டும் மற்றும் நான் சொல்வதை ஆழமாக கேட்க வேண்டும். சந்திரகுப்தர் ஆர்வத்துடன், ஆம் குருதேவா, நீங்கள் சொல்லுங்கள் என்றார். சாணக்கியர் புன்னகைத்து, சரி மகனே, உன் இதயத்துடன் பேசு. நான் உனக்கு கொடுத்த 7 விஷயங்களை விரிவாக விளக்குகிறேன். இந்த விஷயங்கள் உனது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஒரு அரசனாக, ஒரு போர் வீரனாக மற்றும் ஒரு மனிதனாக உனக்கு பயன்படும். இது சாஸ்திரங்கள், வாதங்கள் மற்றும் எனது சொந்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. அர்த்த சாஸ்திரத்தில் நான் கூறியுள்ளேன், ஒரு புத்திசாலி மனிதன் என்பவன் ஆபத்தை முன்கூட்டியே அடையாளம் காண்பவன். எனவே இந்த 7 இடங்களை நான் ஒவ்வொன்றையும் விரிவாக விளக்குவேன், உதாரணங்களை கொடுப்பேன், காரணங்களை விளக்குவேன் மற்றும் இந்த இடங்களுக்கு செல்வது ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது என்று கூறுவேன். இந்த அறிவு உன்னை வெல்ல முடியாதவனாக மாற்றும். முதலிடம், உங்கள் பெற்றோர்கள் மதிக்கப்படாத இடம். சாணக்கியர் ஆழ்ந்த மூச்சு விட்டு தொடங்கினார். முதலில் கேள் சந்திரகுப்தா, வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம் எது? மரியாதை, கௌரவம். உனக்கு மரியாதை இல்லாத இடம், மக்கள் உன்னை இகழ்ச்சியாக பார்க்கும் இடம், உன்னை அவமானப்படுத்தும் அல்லது உனது இருப்பை லேசாக எடுத்துக்கொள்ளும் இடம். அங்கு நீ காலடி வைப்பு மரணத்திற்குச் சமம். ஏன்? ஏனென்றால் மனித மனம் மிகவும் பலவீனமானது. அவமானம் அதை உடைக்கிறது. நீ அரசனாக இருந்தாலும் அவமானப்பட்டால் உனது ராஜ்யம் எப்படி நடக்கும்? அவமானத்தின் சக்தி அவ்வளவு கொடியது. அது உன் ஆன்மாவை உள்ளே இருந்து சிதைக்கிறது. அது உனது முடிவெடுக்கும் திறனை பலவீனப்படுத்துகிறது மற்றும் உன்னையும் பலவீனப்படுத்துகிறது. வாஸ்து சாஸ்திரத்திலும் வாதங்களிலும் சுயமரியாதைக்கு மிக உயர்ந்த இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ரிக்வேதத்தில் ஒரு மனிதன் எப்போதும் தனது மரியாதை அதிகரிக்கும் சூழலில் வாழ வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. குறையும் சூழலில் அல்ல. முதலில் அங்கு உள்ளவர்கள் யார் என்று கண்டறி. அவர்கள் உனது நண்பர்களா அல்லது மறைந்திருக்கும் எதிரிகளா? சூழல் உனக்கு சாதகமாக உள்ளதா? இல்லை என்றால் ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதை தவிர்த்து விடு. எனக்கு சில முக்கியமான வேலைகள் உள்ளன என்று சொல். ஆனால் ஒருபோதும் போகாதே. இவை சில இடங்களாக இருக்கலாம். நீ ஏற்கனவே அவமானப்பட்ட ஒரு நபரின் வீடு அல்லது உனது ஜாதி, மதம் அல்லது பதவி கேள்விக்குள்ளாக்கப்படும் ஒரு கூட்டம்.
வாழ்க்கை குறுகியது, நேரத்தை வீணாக்காதே. ஒரு படையெடுப்பாளரைப் போல மரியாதையுடன் இரு. அவமானப்படாதே. அவமானத்தை தவிர்த்துவிடு, ஏனென்றால் அவமானம் கிளர்ச்சியின் விதைகளை விதைக்கிறது. அர்த்த சாஸ்திரத்தில் நான் விரிவாக எழுதியுள்ளேன். ஒரு அரசன் எப்போதும் தனது நற்பெயரை பாதுகாக்க வேண்டும். ஏனெனில் நற்பெயர் என்பது அரசின் அடித்தளம். நீ அவமானப்பட்டால் உனது பின்பற்றுபவர்கள் உன்னை பலவீனமாக கருதுவார்கள். உனது கட்டளை பலவீனமாகிவிடும். சாஸ்திரங்களில் இது அவமரியாதையின் விஷம் என்று அழைக்கப்படுகிறது. அது மெதுவாக உடலை அழிக்கிறது. அதனால் ஒருபோதும் யோசிக்காமல் போகாதே. எப்போதும் மதிப்பீடு செய். அங்கு உனக்கு மரியாதை கிடைக்குமா? நீ கேட்கப்படுவாயா? இல்லை என்றால் விலகியிரு. இந்த விதி தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, அரசியல் மற்றும் சமூக வாழ்க்கைக்கும் கட்டாயமானது. ஒரு போர் வீரனாக நீ எப்போதும் ஒரு வலுவான நிலையில் இருக்க வேண்டும். அவமரியாதை பலவீனத்தின் சின்னம் மற்றும் பலவீனம் மரணத்தை அழைக்கிறது. வேதாந்தத்தில் ஆன்மாவின் தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் அவமரியாதை அந்த தூய்மையை அசுத்தப்படுத்துகிறது. அதனால்தான் சந்திரகுப்தா, இந்த விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள். மரியாதை கொடுக்கும் இடத்தை மட்டும் தேர்ந்தெடு, மற்றவற்றிலிருந்து விலகியிரு. இந்த அறிவு உன்னை வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலிலும் வெற்றி பெறச் செய்யும். அவமரியாதையை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். எப்போதும் நினைவில் கொள், மரியாதை உனது மிகப்பெரிய பலம். இரண்டாவது இடம், ஒரு விலைமாதரின் வீடு. சாணக்கியர் சந்திரகுப்தாவை ஆழமாக பார்த்து, கேள், வாழ்க்கையில் சில இடங்கள் உள்ளன, அங்கு நுழைவது உன் சுயமரியாதை மற்றும் சுய நம்பிக்கையை இழப்பது என்று அர்த்தம். அவற்றில் ஒன்று ஒரு விலைமாதரின் வீடு. ஒரு அரசனின் தளபதி ஒரு விலைமாதரின் வீட்டிற்குச் சென்றால் அவனது இராணுவம் பலவீனமாகிறது. ஒரு அமைச்சரின் மனம் அங்கு சென்றால் அவனது கொள்கை ஊழலாகிறது. மற்றும் குடிமக்களின் ஈர்ப்பு அங்கு சென்றால் அவனது ராஜ்யம் வீழ்ச்சியை நோக்கி செல்கிறது. மனிதனின் வாழ்க்கையின் அடிப்படை அவனது குணம் மற்றும் குணத்தின் எதிரி காமம். ஒரு விலை மாதரின் வீடு வெளியிலிருந்து கவர்ச்சியாக தோன்றலாம். அங்கு வாசனை, அலங்காரம், நடனம், இசை மற்றும் ஒரு சில நிமிட இன்பம் என்ற உணர்வு உள்ளது. ஆனால் உள்ளிருந்து அந்த இடம் ஆன்மாவின் சக்தியை உறிஞ்சுகிறது, நற்பண்பை அழிக்கிறது மற்றும் பாவத்தின் வாசனையால் நிறைந்துள்ளது. சாணக்கியர் கூறினார், நாஸ்த் கமிஸ் மொஆவி நாஸ்திருஷ்ணா சம் சத்ரு. காமத்தை விட பெரிய நோய் இல்லை மற்றும் தாகத்தை விட பெரிய எதிரி இல்லை. ஒரு விலைமாதரின் வீட்டிற்குச் செல்வது உனது குணத்தை பந்தயத்தில் வைப்பது என்று அர்த்தம். ஏனென்றால் அங்கு செல்லும் நபர் படிப்படியாக அவனது ஆசைகளுக்கு அடிமையாகிறான். உடலின் இன்பம் ஒரு சில நிமிடங்களுக்கு மட்டுமே, ஆனால் அதன் விளைவு நீண்ட காலம் இருக்கும். ஆன்மாவின் பிரகாசம் குறைகிறது மற்றும் மனிதன் படிப்படியாக சோம்பல், பற்று மற்றும் பலவீனத்தில் சிக்கிக் கொள்கிறான்.
சாணக்கியர் கூறுகிறார், அது ஒரு அரசனாக இருந்தாலும் அல்லது ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் ஒரு விலைமாதரின் வீட்டிற்கு சென்றால் அவன் தனது செல்வத்தை மட்டுமல்ல, தனது மரியாதையையும் சுய நம்பிக்கையையும் அழிக்கிறான். ஏனென்றால் ஒரு விலைமாதரின் வீடு உடலில் மட்டுமே வியாபாரம் செய்கிறது. அங்கு அன்பு, நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் தூய்மை இல்லை. அந்த இடம் ஒரு மனிதனின் மனதை பற்றியின் வலையில் கட்டி மெதுவாக அவனை ஒரு படுகுழியை நோக்கி தள்ளுகிறது. சாஸ்திரங்கள் கூறுகின்றன, தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோட்சம் ஆகியவை நான்கு புருஷார்த்தங்கள். ஆனால் காமத்தினிடம் தர்மத்திற்கு இணக்கமாக மட்டுமே இருக்க வேண்டும். காமம் தர்மத்தின் வரம்பை மீறி ஒரு விலைமாதரின் வீட்டுக்குச் சென்றால் தர்மம் அழிக்கப்படுகிறது மற்றும் தர்மம் அழிக்கப்படும் போது மற்ற மூன்றும் நீடிக்காது. ஒரு விலைமாதரின் வீட்டிற்குச் செல்லும் நபரை சமூகம் மரியாதையுடன் பார்ப்பதில்லை. அவனது நற்பெயர் வீழ்ச்சியடைகிறது மற்றும் சாணக்கியர் ஏற்கனவே கூறியது போல நற்பெயர் சக்தி. நற்பெயர் இல்லாமல் ஒரு அரசன் ஆட்சி செய்ய முடியாது அல்லது ஒரு சாதாரண மனிதன் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. வேதங்கள் மற்றும் உபநிடதங்கள் மீண்டும் மீண்டும் சுய கட்டுப்பாட்டின் முக்கியத்துவத்தை சொல்கின்றன. ரிக்வேதத்தில் ஒரு மனிதனின் உண்மையான பலம் அவனது உணர்வுகளை கட்டுப்படுத்துவதில் உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு விலைமாதரின் வீடு உணர்வு கட்டுப்பாட்டை உடைக்கும் மையம். அங்கு செல்வதன் மூலம் தேடுபவர் தனது உள் தவமையை அழிக்கிறார். பக்தர்களும் ராசிகளும் எப்போதும் இந்த விஷயத்தில் எச்சரித்துள்ளனர். பிரம்மச்சரியத்தை பின்பற்றும் நபர் பிரகாசமானவர், நீண்ட காலம் வாழ்ந்தவர் மற்றும் வெற்றிகரமானவர். மறுபுறம் காமத்திற்கு அடிமையாகும் நபர் பலவீனமானவர் மற்றும் அவமானப்படுத்தப்பட்டவர். மூன்றாவது இடம் மது மற்றும் போதைப்பொருள் சூழல் உள்ள இடம். மூன்றாவதாக மது மற்றும் போதைப்பொருள் சூழல் உள்ள இடத்திற்கு செல்வது ஆன்மாவை இருளில் தள்ளுவதற்கு சமம். மது உடலுக்கு விஷம் மட்டுமல்ல, மனம் மற்றும் புத்தியின் வேர்களையும் அழிக்கிறது. ஒரு சில நிமிட இன்பம் மற்றும் பைத்தியக்காரத்தனத்திற்காக மனிதன் செலுத்தும் விலை ஞானத்தை இழப்பதாகும் மற்றும் ஞானம் மனிதனின் உண்மையான செல்வம். ஞானம் இழந்தால் சக்தி, அறிவு, வீரம் மற்றும் சாதனை அனைத்தும் பயனற்றதாகிவிடும். ஆச்சாரிய சாணக்கியர் தெளிவாக கூறியுள்ளார், போதைப் பொருளின் மையம் பாவம் நிறைந்த இடம். அங்குள்ள காற்றும் மாசுபட்டுள்ளது. அங்குள்ள இசையும் பைத்தியக்காரத்தனமானது. அங்குள்ள சிரிப்பும் பொய்யானது மற்றும் வெற்று. அத்தகைய இடத்திற்கு செல்லும் நபர் படிப்படியாக அதே வழியில் பாயத் தொடங்குகிறார். முதலில் அவர் பார்க்க மட்டுமே செல்கிறார். பின்னர் அந்த கூட்டு அவரை இழுக்கிறது மற்றும் விரைவில் அவனும் அதே தீய பழக்கத்தில் மூழ்குகிறான். சாஸ்திரங்களில் மதுரா புரோலம் நயதி என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது மது அழிவுக்கு வழிவகுக்கிறது. அங்கு செல்வதன் மூலம் உடல் பலவீனமாவது மட்டுமல்லாமல் ஆன்மாவின் பிரகாசமும் குறைகிறது. போதைப் பொருளை தொட்டால் கூட ஒரு தேடுபவரின் மனம் ஒருபோதும் நிலையாக இருக்க முடியாது. அரசியல் துறையில் இது இன்னும் கொடியது. ஒரு அரசனின் வீரர்கள், அமைச்சர்கள் அல்லது அரசன் தானே போதைப் பொருளின் செல்வாக்கின் கீழ் விழுந்தால் அவனது ராஜ்யம் விரைவில் எதிரிகளின் கைகளில் செல்கிறது. ஒரு குடிபோதையில் உள்ள மனிதனின் ரகசியம் வெளியே வருகிறது மற்றும் இது எதிரிக்கு தேவையான வாய்ப்பு. அதனால்தான் ஆச்சாரியர் எச்சரித்தார், தனது ரகசியத்தை பாதுகாக்க விரும்புபவன் ஒருபோதும் போதைப் பொருளின் உதவியை நாடக்கூடாது.
ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் போதைப் பொருள் ஆன்மாவின் தூய்மையை மூடுகிறது. மனிதனின் உள் சுயமானது இது தெய்வீகத்தின் மூலமாக உள்ளது. போதைப் பொருளின் புகையில் புதைந்து விடுகிறது. தியானம் உடைக்கப்படுகிறது. வாழ்க்கை சக்தி சிதறடிக்கப்படுகிறது மற்றும் வாழ்க்கை ஒரு குருட்டு சாலையில் அலைந்து திரியத் தொடங்குகிறது. அதனால் போதைப் பொருள் இடத்திற்கு காலடி வைக்கும் நபர் தனக்குள் மரணத்தின் விதைகளை விதைக்கிறார். மற்றும் இந்த மரணம் உடலின் மட்டுமல்ல, குணத்தின் மற்றும் ஆன்மாவின் மரணமும் கூட. அதனால் சந்திரகுப்தா நினைவில் கொள், மது ஓடும் இடம், மக்கள் தங்கள் மனசாட்சியை மது கோப்பையில் மூழ்கடிக்கும் இடம், பாடல்களும் நடனங்களும் காமம் மற்றும் பைத்தியக்காரத்தனத்தை மட்டுமே உருவாக்கும் இடம். அந்த இடத்திலிருந்து மைல்களுக்கு அப்பால் இரு. அங்கு ஒரு மூச்சு கூட விஷம் போன்றது. நான்காவது இடம், எதிரியின் வீடு. எதிரியின் வீடு என்பது நம்பிக்கையின் எந்த சுவடும் இல்லாத இடம். அது விஷம் நிறைந்த ஒரு கிணறு மற்றும் அங்கு செல்பவன் தன்னைத்தானே சிக்கலில் மாட்டிக்கொள்கிறான். எதிரியின் இனிமையான பேச்சு மற்றும் விருந்தோம்பல் ஒரு வலையாகும். அது ஒரு நபரை மயக்கி அழிக்கிறது. ஆச்சாரிய சாணக்கியர் கூறியுள்ளார், எதிரியின் வீடு ஒரு தேன்கூடு. வெளியிலிருந்து இனிமையானது, ஆனால் உள்ளே இருந்து கொட்டும். அங்குள்ள சிரிப்பு வஞ்சகத்தால் நிறைந்துள்ளது மற்றும் துரோகத்தின் வாள் ஒவ்வொரு அடியிலும் தொங்குகிறது. எதிரியின் வீட்டிற்குள் நுழையும் நபர் தனது புத்திசாலித்தனம் மற்றும் ஞானத்தை பந்தயத்தில் வைக்கிறார். முதலில் அவன் விருந்தோம்பலால் மயங்குகிறான். பின்னர் படிப்படியாக எதிரியின் தந்திரங்களில் சிக்கிக் கொள்கிறான். சாஸ்திரங்களில் எதிரியின் கூட்டு தற்கொலை என்று கூறப்பட்டுள்ளது. அங்குள்ள காற்று வஞ்சகம், அங்குள்ள உணவு விஷம் மற்றும் அங்குள்ள வார்த்தைகள் மாயைகள். அரசியலில் இது இன்னும் கொடியது. எதிரியின் வீடு ரகசிய திட்டங்கள் தயாரிக்கப்படும் மற்றும் ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படும் இடம். ஒரு நொடியின் கவனக்குறைவு அரசனை அவனது அரியணையிலிருந்து விலக்கலாம். சாணக்கியரின் எச்சரிக்கை தெளிவாக உள்ளது. தனது மரணத்தை அழைக்க விரும்புபவன் மட்டுமே எதிரியின் கதவை தட்ட வேண்டும். ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் எதிரியின் வீடு மனதில் வெறுப்பை அதிகரிக்கிறது. அங்குள்ள சூழல் ஆன்மாவிற்கு அமைதியை தருவதில்லை, ஆனால் அமைதியின்மை மற்றும் வெறுப்பை தருகிறது. அங்கு செல்லும் நபர் தனது இதயத்தில் கோபம் மற்றும் பழிவாங்கலின் விதைகளை விதைக்கிறார். இந்த விதை அவனது வாழ்க்கையை மட்டுமல்ல, அவனது ஆன்மாவையும் விஷமாக்குகிறது. எனவே சந்திரகுப்தா, எப்போதும் எதிரியின் வீட்டிலிருந்து விலகியிரு. அவனது இனிமையான புன்னகை மற்றும் விருந்தோம்பலுக்கு பின்னால் மறைந்திருக்கும் வஞ்சகம் உன்னை விழுங்கலாம். அந்த இடம் மரணத்தின் வாசல். அங்கிருந்து திரும்புவது மன வருத்தத்துடன் மட்டுமே. ஐந்தாவது இடம், பசுவதம் நடக்கும் இடம். பசுவதம் நடக்கும் இடம் பாவத்தின் கோட்டையாக உள்ளது. பூமியில் தாயின் வடிவம் போன்ற பசுவை கொல்வது ஒரு உயிரின் மரணம் மட்டுமல்ல, தர்மம் மற்றும் கருணையின் கொலை. அத்தகைய இடம் இருள் மற்றும் கொடூரத்தின் மையம். அங்கு மனிதநேயத்தின் பிரகாசம் குறைகிறது. சாஸ்திரங்களில் பசுவதம் அழிவின் வேர் என்று கூறப்பட்டுள்ளது.
அங்குள்ள நிலம் இரத்தத்தில் நனைந்துள்ளது மற்றும் அங்குள்ள காற்று பாவத்தின் சுமையால் கனமாக உள்ளது. அத்தகைய இடத்திற்கு செல்லும் நபர் படிப்படியாக கொடூரம் மற்றும் உணர்வின்மை நோக்கி ஈர்க்கப்படுகிறார். முதலில் அவர் ஒரு பார்வையாளராக மட்டுமே இருக்கிறார். பின்னர் அவரது மனம் வன்முறையை ஏற்கத் தொடங்குகிறது மற்றும் இறுதியில் அவனும் அந்த பாவத்தின் ஒரு பகுதியாகிறான். சாணக்கியர் எச்சரித்துள்ளார், பசுவின் அலறல் ஒலிக்கும் இடத்தில் அங்குள்ள தண்ணீரும் விஷமாகிறது. அரசியலில் பசுவதம் நடக்கும் இடம் எதிரிகளின் கூடாரமாக மாறுகிறது. அத்தகைய இடம் சமூகத்தில் அமைதியின்மை மற்றும் கிளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. ஏனெனில் பசுவுக்கு எதிரான கொடூரம் தர்மம் மற்றும் கலாச்சாரத்திற்கு எதிரான கிளர்ச்சி. அத்தகைய இடத்தை தூய்மைப்படுத்துவது அரசரின் கடமை, அங்கு காலடி வைப்பது அல்ல. ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் பசுவதம் நடக்கும் இடம் ஆன்மாவை அசுத்தப்படுத்துகிறது. அங்குள்ள சூழல் தியானத்தை தொந்தரவு செய்கிறது மற்றும் ஒரு மனிதனின் உள் மனசாட்சி பாவத்தால் சுமையேற்றப்படுகிறது. அங்கு செல்பவன் தனக்குள் உள்ள கருணையையும் தூய்மையையும் கொல்கிறான். எனவே சந்திரகுப்தா, பசுவின் அழுகுரல் ஒலிக்கும் இடத்திலிருந்து மைல்களுக்கு அப்பால் இரு. அங்கிருந்து ஒரு மூச்சு கூட ஆன்மாவை எரிக்கலாம். அந்த இடம் நரகத்தின் வாசல். அங்கு தர்மமும் மனித நேயமும் முடிவடைகின்றன. ஆறாவது இடம், ஒழுக்கமற்ற மற்றும் பேராசை கொண்டவர்களின் வீடு. ஒழுக்கமற்ற மற்றும் பேராசை கொண்டவர்களின் வீடு என்பது ஒழுக்கம் மற்றும் உண்மைக்கு எந்த மதிப்பும் இல்லாத இடம். இது ஒரு சதுப்பு நிலம். அதில் சிக்கிய நபர் தனது ஆன்மாவை மற்றும் கௌரவத்தை இழக்கிறார். ஒழுக்கமற்ற தன்மை மற்றும் பேராசை ஒரு மனிதனை ஒரு விலங்கை விடவும் ஒரு தாழ்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஏனெனில் இங்கு ஞானமும் தர்மமும் இல்லை. சாணக்கியர் கூறியுள்ளார், ஒரு பேராசை கொண்ட நபரின் வீடு விஷத்தின் களஞ்சியம் மற்றும் ஒழுக்கமற்ற நபரின் வீடு பாவத்தின் வீடு. அத்தகைய இடத்திற்கு செல்லும் நபர் முதலில் பேராசையின் வலையில் சிக்கிக் கொள்கிறார். பின்னர் ஒழுக்கமற்றவர்களின் கூட்டு அவரை கீழ்நோக்கி இழுக்கிறது. அங்கு சொல்லப்படும் விஷயம் இனிமையாக தோன்றுகிறது, ஆனால் அவை மனதை ஊழலாக்குகின்றன. சாஸ்திரங்கள் பேராசை பாவத்தின் வேர் என்று கூறுகின்றன. அங்குள்ள சூழல் மனதை அசுத்தப்படுத்துகிறது மற்றும் மெதுவாக அந்த நபர் தனது கௌரவத்தை இழக்கிறார். அரசியலில் ஒழுக்கமற்ற மற்றும் பேராசை கொண்டவர்களின் வீடு மிகவும் ஆபத்தானது. இங்கு ரகசிய திட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன மற்றும் துரோகத்தின் விளையாட்டு விளையாடப்படுகிறது. இங்கு சிக்கிய அரசன் அல்லது போர்வீரன் தனது ராஜ்யத்தின் அழிவை அழைக்கிறான். சாணக்கியர் அறிவுறுத்துகிறார், தனது மரணத்திற்கான பொருட்களை வாங்க விரும்புபவர்கள் மட்டுமே பேராசை கொண்டவர்களுடன் செல்ல வேண்டும். ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் அத்தகைய இடம் ஆன்மாவின் தூய்மையை அளிக்கிறது. பேராசை மற்றும் ஒழுக்கமின்மை மனதை திசை திருப்புகிறது, தியானத்தை உடைக்கிறது மற்றும் ஒரு நபரை உண்மையான பாதையிலிருந்து விலக்குகிறது. அங்கு செல்பவன் தனது உள் ஒளியை இழக்கிறான். எனவே சந்திரகுப்தா, எப்போதும் ஒழுக்கமற்ற மற்றும் பேராசை கொண்டவர்களின் வீட்டிலிருந்து விலகியிரு. அங்கு ஒரு பயணம் கூட உன்னை பாவத்தின் படுகொலியில் தள்ளலாம். இந்த இடம் ஆன்மாவை எரிக்கும் நெருப்பு. ஏழாவது இடம், அகங்காரம் கொண்டவர்களின் வீடு. அகங்காரம் கொண்டவர்களின் வீடு என்பது விவேகம் மற்றும் பணிவு மறைந்த இடம்.
இது ஒரு பாலைவனம். அங்கு அன்பு என்ற நிழலோ அல்லது உண்மை என்ற தண்ணீரோ இல்லை. அகங்காரம் ஒரு மனிதனை குருடனாக்குகிறது மற்றும் அவனது வீடு வீழ்ச்சியின் மையம். சாணக்கியர் கூறியுள்ளார், ஒரு அகங்காரியின் வீடு ஒரு நெருப்பு குழி. அது தன்னையும் மற்றவர்களையும் எரிக்கிறது. அங்குள்ள காற்று அகங்காரத்தால் மணக்கிறது மற்றும் அங்குள்ள பேச்சுக்கள் சுய புகழ்ச்சியால் மட்டுமே நிறைந்துள்ளன. ஒரு அகங்காரியின் வீட்டிற்கு செல்லும் நபர் படிப்படியாக அவரது செல்வாக்கின் கீழ் வருகிறார். முதலில் அவர் அவரது புகழ்ச்சியை கேட்கிறார். பின்னர் அந்த உயர்வின் மாயையில் தன்னையே இழக்கிறார். சாஸ்திரங்களில் அகங்காரம் அழிவுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அங்குள்ள சூழல் மனதை தொந்தரவு செய்கிறது மற்றும் அந்த நபர் தனது பணிவை இழக்கிறார். அரசியலில் ஒரு அகங்காரியின் வீடு மிகவும் ஆபத்தானது. அகங்காரம் கொண்ட அரசர்கள், அமைச்சர்கள் அல்லது வீரர்கள் தங்கள் சொந்த பெருமையில் மூழ்கி எதிரிகளுக்கு பலியாகிறார்கள். சாணக்கியர் எச்சரிக்கிறார், ஒரு அகங்காரியுடன் அமர்ந்திருப்பவன் தனது சொந்த வீழ்ச்சிக்கு காரணம். ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் அகங்காரம் ஆன்மாவின் மிகப்பெரிய எதிரி. ஒரு அகங்காரம் கொண்ட நபரின் வீட்டின் சூழல் மனதை கடவுளில் உள்ள உண்மையிலிருந்து விலக்குகிறது. அங்கு தியானம் உடைகிறது மற்றும் ஆன்மாவின் பிரகாசம் அசுத்தம் அடைகிறது. அங்கு செல்பவன் தனக்குள் உள்ள உண்மை மற்றும் அமைதியை இழக்கிறான். எனவே சந்திரகுப்தா, எப்போதும் ஒரு அகங்காரம் கொண்ட நபரின் வீட்டிலிருந்து விலகியிரு. அங்கு ஒரு பயணம் கூட உன்னை பெருமையின் இருண்ட கிணற்றில் தள்ளலாம். இந்த இடம் ஆன்மாவை அழிக்கும் விஷம். அன்பான நண்பர்களே, Chankya Niti என்பது வெறும் அரசியல் தத்துவங்களின் தொகுப்பு மட்டுமல்ல. அது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நமக்கு வழிகாட்டும் ஒரு கலங்கரை விளக்கம். ஒரு தனி மனிதனாக, ஒரு தலைவனாக அல்லது ஒரு குடிமகனாக நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை இந்த தத்துவங்கள் தெளிவாக கூறுகின்றன. இன்றைய பகுதியில் மகான் சாணக்கியர் தனது சீடர் சந்திரகுப்தருக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கூறுகிறார். இந்த முதல் பகுதியில் சாணக்கியர் அழைத்தாலும் கூட செல்லக்கூடாத 7 இடங்கள் எவை என்பதை பற்றி விரிவாக விளக்குகிறார். நாம் ஏன் அந்த இடங்களை தவிர்க்க வேண்டும்? அங்கே செல்வதால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? மற்றும் ஒரு புத்திசாலி மனிதன் எப்படி ஆபத்துகளை தவிர்க்க வேண்டும் என்பதையும் அவர் கூறுகிறார். இது நம் வாழ்க்கையில் தவறான பாதையை தேர்ந்தெடுப்பதை தவிர்க்க உதவும் ஒரு அரிய அறிவுரை. அடுத்தடுத்த பகுதிகளில் சாணக்கியர் வாழ்க்கையின் மற்ற முக்கிய அம்சங்களை பற்றி பேசுவார். குறிப்பாக அடுத்த பகுதியில் அழைக்கப்படாவிட்டாலும் நீ செல்ல வேண்டிய 7 இடங்கள் பற்றி அவர் கூறுவார். நாம் அதை அடுத்த பதிவில் காணலாம். நன்றி.